அனைவருக்கும் வணக்கம். மேலே போட்டிருக்கிற சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு owner, automatic, A C, power steering, front ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, அனைத்தும் ஒர்க்கிங் கண்டிஷன். அடிபடாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு மேக்ஸிமம் இருக்குது. லேசாக மக்காடு எல்லாம் பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா சொல்லுது, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மேலே போட்டிருக்கிற சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு owner, automatic, A C, power steering, front ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, அனைத்தும் ஒர்க்கிங் கண்டிஷன். அடிபடாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு மேக்ஸிமம் இருக்குது. லேசாக மக்காடு எல்லாம் பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா சொல்லுது, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். நன்றி.